வணக்கம், என் பேர் பேச்சுமுத்து. கருப்பசாமி கோவில் நான் கட்டியிருக்கேன், எடுத்து கட்டியிருக்கேன். நான் தான் எடுத்து இங்கே வந்து இடம் பார்த்தோம், நிறைய இடங்கள் பார்த்தோம். எந்த இடங்களுமே எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்திகரமான ஒரு இதுவாக இல்லை. இங்கே வந்து நாங்கள் இடம் வந்து பார்க்க போகும்போது இந்த இடம் வந்து எனக்கு எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த இடத்துல ஏற்கனவே அந்த தெய்வத்தோட இருப்பு இருந்திருக்குமா எனக்கு தெரியல. கருப்பசாமி தான் எங்க எனக்கு வந்து எல்லாமே உசுறு. அதனால் அவர் ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல தான் அதுபடி தான் நான் செய்வேன், அதுபடி செஞ்சிட்ருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்தேன். பார்த்த உடனே இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இந்த இடம் வந்து சிவன் தாங்கல், சிக்கராயபுரம் சிவன் தாங்கல், குன்றத்தூரில், குன்றத்தூருக்கும் மாங்காடுக்கும் நடுவில் அமைஞ்சு இந்த இடம். இந்த இடத்த தேர்ந்தெடுத்து ஆரம்பித்தோம். இன்னைக்கு எல்லாமே கோயில் கட்டணுங்கிறத விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், என்ன பிரச்சனைனே உடம்புல தெரியாது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ஒவ்வொரு இதுவாக செலவு பண்ணுவோம். ஆனால் எதுவுமே சரியாகாது. மூணு லட்சம் செலவு பண்ண, அஞ்சு லட்சம் செலவு பண்ணம்பாங்க, ஆனால் எதுவுமே மாறாது. ஆனால் சில விஷயங்கள் தெய்வத்தால் மாற்ற முடியும். அப்படி அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அந்த கோயிலே இது பண்ணணும். அப்படி உணர்ந்து அதை பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டலுக்கோ அதுக்கோ மாறாத ஒரு விஷயங்கள்லாம் ஒரு விபூதியிலே இங்கே சரியாச்சு, சரியாக்கி தருவேன்னு வாக்கு கொடுத்துருந்தாரு. அந்த வாக்குப்படி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுபடி இங்கே சரியாச்சு. சில பிரச்சனைகள் விபூதி போட்டு வந்து ஒன்று வந்து ஏதாவது பிரச்சனைன்னு வந்து நின்னாலே சாமிகிட்ட அவங்க பேர் சொல்லி தெரியப்படுத்துவாங்க. இங்கே வந்து மந்திரமா இதுக்கெல்லாம் கிடையாது. பேர் சொல்லி ஐயா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்திருக்காங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷங்கள்ட்ட நம்மகிட்ட எப்படி பேசுவோம், நம்ம அப்பாட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி நம்ம பேசுவோம். அது பேசும்போது வந்து அவங்களோட பிரச்சனைகள் இந்த பிரச்சனைக்காக வந்திருக்காங்கன்னு பேர் சொல்லி சொல்லும் போது அவங்க வந்து அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. சில பேருக்கு ஒரு விபூதியிலே சரியாயிரும். சில பேருக்கு வந்து அவங்க பேர் சொல்லி எல்லாம் பூஜை பண்ணி இது பண்ணுவோம், அதில் சரியாகும். சில பேருக்கு சுற்றி போடுவோம், சரியாயிரும். அது எந்த அந்தந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அது முறையும். அதுபடி சில பேருக்கு நாங்கள் எங்கெங்கேயோ போனோம், எதேதோ சுற்றினோம், எதுவோ எதேதோ பண்ணோம், எதுவுமே நடக்கலை அப்படிம்பாங்க. இங்கே வந்து அது மாறுபடுது. இன்னொன்று வந்து குழந்தை வரம் இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை வரம் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா ஐயா பண்ணிட்டு இருக்கிறாரு. பௌர்ணமி தோறும், பௌர்ணமி தமிழ் மாதம் பௌர்ணமி தோறும் அங்கே வந்து பொங்கல் வச்சா குழந்தை பாக்கியம் இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கையா, அதுபடி நம்பிக்கைங்கிறத விட அது நடந்துட்டு இருக்குது, சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்து பேச்சியம்மனுக்கு இங்கே அம்மன் தான் இருக்கிறது. பேச்சியம்மன் அதாவது வந்து பார்வதி தேவியோட அம்சம் தான் அவங்க. அவங்களுக்கு தாய், இவங்க வந்து மகன், அவங்க வந்து தாய் அமைப்பு தான். பக்கத்துல பக்கத்துல இருக்கனால சில பேர் வந்து கணவன் மனைவி அமைப்பான்னு கேட்பாங்க. கணவன் மனைவி அமைப்பு கிடையாது, தாயும் மகனும் இருக்கிறது. அது தாய் அவ வந்து பார்வதி தேவியோட மிக முக்கியமான பார்வதி தேவியோட அம்சம் தான் அம்மா பேச்சியம்மா. எல்லா தெய்வங்களுக்கும் தாய். இவர் வந்து கருப்பசாமி எல்லா தெய்வங்களுக்கும் காவல்காரங்க. இவங்க ரெண்டு பேருமே இங்க ரொம்ப பலமா இருக்கிறதுக்கான காரணம் இவங்க வந்து தெய்வங்களுக்கே காவலாளிங்க. அதனால வந்து இங்க வர்ற பிரச்சனைகள்லாம் முழுமையா வேகமா பலமா இருக்குது. சில பேருக்கு வந்து எனக்கு இது நடத்தி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து சரக்கு வாங்கி வைக்கிறேன் அப்படிம்பாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு இதை நடத்தி கொடுக்குறேன், கோழி கொடுக்குறேன், ஆடு கொடுக்குறேன், கடா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி அவங்க நினைச்சபடி அங்கே நடந்துட்டு இருக்கு. தமிழ் மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை தோறும் கடா பட்டி அன்னதானம் பண்ணுவோம். கடா வெட்டி பூஜை பண்ணுவோம். ஒரு மூணு கடா, அந்த இல்லைன்னா நாலு வரும், இல்லை அஞ்சு வரும், எத்தனை வருதோ அதை நம்ம இது பண்ணுவோம். திருவிழா நடக்கும். வருஷத்துல ஒரு நாள் திருவிழா நடக்கும், பங்குனி மாதம். அந்த திருவிழாவுக்கு வந்து ஒரு ஐம்பது கடா வரும். அதையும் வெட்டி ஒரு அப்படியே அன்னதானம் பண்ணிடுவோம். நைட்டு சாமிக்கு படையல் போட்டு படையல் பூஜை எல்லாம் பண்ணுவோம்.
என்ன கொண்டு வரணும் பொதுவாக இவரை பார்க்க வரணும்?
இவருக்கு பிடிச்சமானதுன்னா அவரே கேட்பாரு, உங்களுக்கு கனவுல வந்தோ நேர்ல வந்தோ சுருட்டு வாசம் வருதும்பாங்க சில பேர். என் உருவத்துல வந்து பேசினாரு, வந்து இதை கேட்டு எனக்கு கொண்டு வர சொன்னாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுகளை அவருக்கு பிடிச்சமானது என்னன்னா கோழி, சரக்கு, ஆடு, சுருட்டு, மிக முக்கியமா சுருட்டு. அந்த சுருட்டு வாசம் தான் அங்க வந்து நிற்கும் வீட்டுல வந்துட்டு போனா.
இப்போ சரக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க, குறையுமா சரக்கு வாங்கி?
ம் அந்த வாசம் தானே அவருக்கு. என்ன சரக்கு அவரா எடுத்து இல்லையே, அந்த வாசம் அந்த ஓப்பன் பண்ணி ஊத்துனா அந்த வாசம் தான். வாசத்துக்காக மட்டும்தான் எல்லாமே அப்படித்தான். ரத்தம் கொடுக்குறாங்க, ரத்தம் வந்து நம்ம தான் அந்த சக்கையை எடுத்து போய் அந்த கோழி ஆடை வெட்டுறோம், ஆடை நம்ம தான் சமைச்சு சாப்பிட்றோம். அதுல ஒண்ணுமே இருக்காது. அதுல இருக்க அந்த ரசம் ரத்தம் தான். சாமிக்கு படைக்கிறங்கிறதே வந்து அந்த அந்த வாசம் மட்டும்தானோ தவிர மற்ற எதுவுமே கிடையாது.
எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்க இவரை பார்க்க?
இது வந்திருக்காங்க திருநெல்வேலியில இருந்துலாம் வந்து ஒருத்தவங்க இங்க வந்து பிரச்சனையை சரி பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வர்றாங்க, வெளியூர்காரங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க வர்றவங்க எல்லாமே இருந்து போ முடிஞ்ச வரைக்கும் இங்க வந்து பார்த்துட்டு போவாங்க. மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்துலாம் ஆள் இருக்காங்க. சில பேர் போன்ல சில விஷயங்கள் கேட்பாங்க, அதுபடி இங்க இருந்து சரி பண்ணி.
என்னைக்கு வரணும் இவரை பார்க்க?
வெள்ளி செவ்வாய் எப்பவுமே இங்க சிறப்பு படையல் பூஜை, எப்பவுமே அஞ்சு கால பூஜை நடக்கும். வெள்ளி செவ்வாய் சிறப்பா இருக்கும். வெள்ளி செவ்வாய் நைட்டு ஏழரை மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அருள்வாக்கு சொல்றது வந்து வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளுமே காலையில ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அருள்வாக்கு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஏழு மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரை இருக்கும். மற்ற நாள் நைட் இருக்காது. மற்ற நாள் நைட்டு சிறப்பு பூஜை இருக்கிறதுனால அது கிடையாது, அருள்வாக்கு சொல்றது இல்லை. சிறப்பு பூஜைங்கிறது வெள்ளி செவ்வாய் பிரதி வெள்ளி செவ்வாய் எப்பவுமே சிறப்பு பூஜைகள் நடக்கும். பௌர்ணமி பூஜை இங்கே விசேஷமா இருக்கும். தமிழ் மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆட காடா கடா வெட்டுவோம், பூஜைகள் பண்ணுவோம், நல்லா சிறப்பா இருக்கும். எப்பவுமே வெள்ளி செவ்வாய் வந்து நைட்டு அந்த படையல் பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம பண்றது
இங்கே வர்றவங்களோட பிரச்சனை எவ்வளோ நாள்ல முடியும்?
அவங்க வேண்டிக்கிற பொறுத்து, அவங்களோட வினைகளை பொறுத்து, அவங்களோட எதை எப்போ பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து, அவர் சொல்ற வாக்கை பொறுத்து. அவ்வளவு நாளைக்கு நடத்தி கொடுப்பேன் பாரு, அவ்வளவு நாளைக்கு நடத்தி கொடுப்பாரு, இல்லைன்னா இப்போ முடியாது அப்படிம்பாரு. சரியான பதில் சில நேரம் கேட்டவுடனே உடனே வரும் சில பேருக்கு. சில பேருக்கு பதில் எதுவும் வராது, பொறு நான் சொல்றேன்னு சொல்லிடுவாரு. அந்த மாதிரி எதுவுமே நமக்கு அந்த எப்போ முடிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
என் பேர் வந்து விஜயகுமார். நான் வந்து எம்எம்டிஏ கோயம்பேடுலேருந்து வரேன். என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் இந்த இடம் இருக்கிற இடம், அந்த கருப்புசாமி இருக்கிற இடம் தெரியும். சரி, வேலை வாய்ப்பு சரியில்லை, வேலை இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா சரி வா ன்னு என்னை கூப்பிட்டு வந்தார் என் ஃப்ரெண்டு. இங்கே வந்ததுலேருந்து எனக்கு ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. கஷ்டமெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் ஓரளவுக்கு அப்படியே போகுது. ரொம்ப முடியாமல் கால் வலியில நான் ரொம்ப போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை.
நரம்பு தளர்ச்சி மாதிரி என் காலுக்கு வந்துச்சு, நடக்க முடியாம இருந்தது. டூ வீலர்ல தான் போய் எங்க கடை கடைக்கு போனா கூட நடந்து போக முடியாது, ஒரு இரநூறு அடி கூட நடக்க முடியாது. ஆனா இங்க ஐயா கோயிலுக்கு வந்ததுல இருந்து கொஞ்சம் என்னால ஃப்ரீயா நடக்க முடியுது. இப்போ இது வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது எங்க ஒய்ஃபு எங்க பசங்க யாரும் நம்பல. இருந்தாலும் அவங்க வந்தாலும் வரலனால நான் ஐயா கோயிலுக்கு நான் வந்துடுறது. வந்துட்டு இருக்கும்போது சரி இப்போ கொஞ்சம் நல்லா நடக்குது அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவன் தங்கச்சிகளை சொல்லி, அவன் தங்கச்சி வீட்டுக்காரர் எப்பயும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரொம்ப ஒரு டைலர் அவரு, குடிச்சிட்டு அங்கங்க படுத்துக்குவாரு. அவங்களும் போய் போய் பார்க்காத இடமே இல்லை, எங்கெங்கேயோ போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எனக்கு வேலை இருக்கிறதால என்னால் வர முடியல. அப்புறம் அட்ரஸ் சொல்லி அனுப்பிச்சேன். அவங்களே வந்து பார்த்தாங்க ஐயாவை. பார்த்துட்டு இப்போ வந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்காரரு அவங்களும் எதான் எங்கள் மச்சின்ச்சி மச்சின்ச்சி வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க. பார்த்து ஐயாவை பார்த்துட்டு பேசிட்டு, ஏன்னா அவங்களுக்கும் குலதெய்வம் வந்து கருப்புசாமி தான் அவங்க ஊர்ல. அவங்க சரியா அவங்க போய் அபிஷேகம் அபிஷேகம் பண்றது இல்லை, அந்த கோயிலை மூடி இருக்கு. அதனால வந்து இங்க வந்து பார்த்துட்டு ஆஹ் இவரை கையில வேண்டிக்கிட்டு போனாங்க. சரி நீங்க கோயிலுக்கு வந்து நீங்க வந்துட்டு வந்துட்டு போங்க, நான் குடிக்காம நான் நல்லபடியா உங்களை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. போய் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளா ஜுரம் அவருக்கு.
எனக்கு நிறைய நடந்திருக்கு. அதாவது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருப்பரை பார்க்க வரேன் அப்படின்றப்ப எனக்கு வந்து கனவுலதான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் காலேஜ் வந்து மதுரவாயல்ல படிச்சுட்டு இருந்தேன், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி. அங்க பாத்தீங்கன்னா மேட்டுக்குப்பம்ன்ற இடத்துல ஸ்ரீ கருப்பர், அதாவது சுடலமாட சாமி கோவில் ஒண்ணு இருக்கு. அங்க ஸ்ரீ கருப்பரா இருந்தாரு. அவர்கிட்ட நான் ஒரு ரெண்டு தடவை போயிருக்கேன். அங்க போய் நீங்க தனியா இருக்க மாதிரி எனக்கு இடம் வேணும், நீங்க எல்லாரு கூடயும் மொத்தமா இருக்கீங்க, எனக்கு இது ஏதோ நீங்க தனியா இருந்து நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். நான் கேட்டு ரெண்டாவது நாள் இந்த கோவில் வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் இந்த கோவிலுக்கு வந்தேன். இந்த கோவிலுக்கு வ வரப்பவே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படி சொல்றதுன்னா, நான் இங்க ஒரு தடவை வந்தேன். வந்ததுக்கு அப்புறமே சாமி என் கூட இருந்தாரு. அதிகமா தெரிய ஆரம்பிச்சது வந்து அவருடைய சுருட்டு வாசம். இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு அந்த சுருட்டு வாசம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ ஆழ்ந்து தூங்கினாலுமே அந்த சுருட்டு வாசத்தை பார்த்து நம்ம முழிச்சுக்கிறதா இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே அந்த வாசம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். இங்க நான் ஒவ்வொரு தடவையும் வரப்பெல்லாம் சுருட்டு பாக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அந்த சுருட்டு வாசம் வந்ததுல இருந்தே. இது மட்டும் இல்ல, நிறையவே இருக்கு, சொல்ற இதுக்கு வார்த்தையே இல்லை. ஆனா இங்க வந்து என் மன அமைதிக்காக நான் வந்தேன். இப்போ நான் நல்லா இருக்கேன்.
அடிக்கல, தண்ணி எல்லாம் குடிக்கிறது இல்லை, அங்கேயும் போய் படுக்கிறது கிடுக்கிறதுலாம் இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ஆஹ் ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து இவங்க வந்து இங்க வந்து திருப்பி வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. திருப்பி வந்துட்டு போ வந்துட்டு போன பிறகு நீ எங்க போன, ஏதா போன, எவன் கூட சுத்தின அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கண்ணீர் விட்டு ஏதோ ஐயாக்களை கேட்டிருக்காங்க. திருப்பி தண்ணி அடிச்சுட்டு வந்து இவங்களை சண்டை போட்டுன்னு இருந்திருக்காரு சந்தேகப்பட்டு, எங்க போன ஏதோ போனன்ட்டு. ஐயாக்களை வேண்டிக்கின்னு இது போல எனக்கு இது போல வச்சிருக்க ஐயா, நீ இது மாதிரி பண்றாங்களே ஐயான்னு கம்முன்னு விட்டுட்டாங்க. திரும்ப தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. திருப்பியும் மறாத வாரம் ஐயாக்களை வந்து அவங்க பார்த்துருக்காங்க, இது போல இருக்கு அப்படின்ட்டு. திருப்பி அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆகி தண்ணி குடிக்கிற பக்கமே போறதில்லை. எந்த நேரமும் இருபத்தி நாலு நேரமும் தண்ணி போதையிலே இருந்தவர் இப்ப குடிக்கிறதுக்கே போல, அது மாதிரி நிலைமையில இருக்காரு. இந்த ஒரு மூணு வாரம் தான், மூணு வாரம் கூட ஆகல, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளேயே அவரு அவங்களுடைய தண்டனையும் கொடுத்து அவங்கள திருத்தியும் வச்சிருக்காரு ஐயா. இந்த அளவுக்கு சிறப்பான கோயில் இது. அவங்கவுங்க கஷ்ட அட்ரஸை கேட்டு வந்து அவங்கவுங்க நல்லெண்ண அவங்க நல்லபடியா ஐயா வந்து சேவிச்சுட்டு போனாக்கா, வந்து பார்த்துட்டு போனாக்கா நல்லதே நடக்கும்.